தாமரை பூவில் அமர்ந்தவளே, செந்தாமரை பூவில் அமர்ந்தவளே, செந்தூர திலகம் அணிந்தவளே, தாமரை பூவில் அமர்ந்தவளே, செந்தூர திலகம் அணிந்தவளே, செந்தாமரை பூவில் அமர்ந்தவளே. சிந்தையில் நின்றாடும் நாரணன் நெஞ்சினில், சிந்தையில் நின்றாடும் நாரணன் நெஞ்சினில் நிறைந்தவளே கருணையில் சிறந்தவளே, நிறைந்தவளே கருணையில் சிறந்தவளே, செந்தாமரை பூவில் அமர்ந்தவளே. சுந்தரி பார்வதி பாமகளும் சொந்தமுடன் நினைக்கும் பூமகளே, உன் பதம் என்னாலும் தஞ்சம் திருமகளே, உன் பதம் என்னாலும் தஞ்சம் திருமகளே, அன்பர்களை காத்திடும் அழைமகளே, அன்பர்களை காத்திடும் அழைமகளே, செந்தாமரை பூவினில் அமர்ந்தவளே. அலைக்கடலில் உதித்த ஆதிலக்ஷ்மி தாயே, அமரர்கள் துதி பாடும் அமுதமும் நீயே. அலைக்கடலில் உதித்த ஆதிலக்ஷ்மி தாயே, அமரர்கள் துதி பாடும் அமுதமும் நீயே. செல்வங்கள் பெருகுமுந்தன் திருவருள் துணையாலே, செல்வங்கள் பெருகுமுந்தன் திருவருள் துணையாலே, உலகமெல்லாம் உயரும் உள்தருள் மனத்தாலே, உலகமெல்லாம் உயரும் உள்தருள் மனத்தாலே, தாமரை பூவில் அமர்ந்தவளே, செந்தூர திலகம் அணிந்தவளே, தாமரை பூவில் அமர்ந்தவளே.
திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுனதா பேசுகிறேன். இன்று நான் பார்க்க இருப்பது, இன்று நேற்று நவராத்திரி முதலாம் நாள் இல்லைங்களா? நவராத்திரி முதல் நாளில் நாம் தரிசித்த குழுவோட நிழல் பதிவை அனைவரும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் நவராத்திரி நாயகியின் அருளை பெறலாம். இன்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளில் பனையும் கொழுந்தும் பதி கொண்ட வேரும் பனிமலர்பூ கனையும் கருப்பு சிலையும் என் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. அறிந்தேன் எவரும் அறியாமறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே. பிரிந்தேனில் அன்பர் பெருமை என்னாத கரும நெஞ்சால் மறிந்தே விழு நரகு குறவாய மனிதரையே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றை வாசடை மேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முளையார் வருந்திய வஞ்சி மருங்குள் மனோன்மணி வாசடையோன் அருந்திய நஞ்சமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. உன் பொன் திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியதுள் திரு மந்திரம் சிந்துர வண்ண பெண்ணே முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே பன்னியதென்றும் ஒன்றன் பரமா கம பத்ததியே. ததியுரு மத்தில் சுழலும் என் ஆவி தளர்விழதோர் கதியுரு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனோ.
மதியுருவேணி மகள் அனுமாலும் வணங்கி என்றும் துதியுரு சேவடியாய் சிந்துரானன சுந்தரியே. சுந்தரி எந்தை துணைவியன் பாச தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினாள் மகிடன் தலைமேல் அந்தரி நீழி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் சுந்தரி கை தழத்தாள் மலர்த்தாள் என் கருத்தனவே. கருத்தன எந்தைதன் கண்ணன வண்ண கனகவெற்பில் பெருத்தன பாழலும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் மாரமும் செங்கை சிலையும் அம்பும் முறுத்தன மூரலும் நீயும் அம்மே வந்தன் முன் நிற்கவே. நெஞ்சும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவதுன் மலர்த்தாள் எழுதாமறையில் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே. மாசரு பொன்னே வருக, மாசரு பொன்னே வருக, திரிபுரம் அதை எரித்த ஈசனின் பங்கே வருக. மாதவன் தங்காய் வருக, மணிரதம் அதில் உழவ வாசலில் இங்கே வருக. கோலமுகமும் குறுநகையும் குளிநிலவன நீள விழியும் பிறை நுதலும் விளங்கிடும் எழில் நீழியன சூலியன தமிழ் மறை தொழுமாசரு பொன்னே வருக. திரிபுரம் அதை எரித்த ஈசனின் பங்கே வருக. நீர்வானம் நிலம் காற்று நெருப்பான ஐம்பூதம் உனதானை தன்னை ஏற்று பணியாற்றுதே. பார் போற்றும் தேவாரம் ஆழ்வார்கள் தமிழாரம் இவையாவும் எழிலே உன் பதம் போற்றுதே. திரிசூலம் கரம் ஏந்தும் மாகாளி உமையே கருமாரி மகமாயி காப்பாற்று எனையே. பாவம் விலகும் வினையகலும் உனை துதித்திட ஞானம் விளையும் நலம் பெருகும் இருள் விலகிடும் சோதியன ஆதியன அடியவர் தொழுமாசரு பொன்னே வருக. திரிபுரம் அதை எரித்த ஈசனின் பங்கே வருக.
மாதவன் தங்காய் வருக. மணிரதம் அதில் உழவ வாசலில் இங்கே வருக. கோலமுகமும் குறுநகையும் குளிநிலவென நீல விழியும் பிறை நுதலும் விளங்கிடும் எழில் நீழியன சூழியன தமிழ் மறை தொழுமாசரு பொன்னே வருக. திரிபுரம் அதை எரித்த ஈசனின் பங்கே வருக.
எல்லை மறுவா நெறியளிக்கும் திருவாசகம் எனும் தேன்.
வாதவூர் என்கோன், வாதவூர் என்கோன் திருவாசகம் எனும் தேன்.
நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமணி தந்தாள் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பேய்கழல் வெல்க.
புறத்தார்க்குச் சேயோன்றன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் இன்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாத நான்ற இத்தவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன்.
தேவசுவாமேதாமி प्रयच्छन्ति
மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தேவி கடாட்ச.